இது புளிமேடு ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வந்துன்னு இருக்கு. வேலூரில் மழை கொஞ்சமாக பெஞ்சாலும் ஆனால் வேலூரில் சுற்றி இருக்கிற நீர் ஆதாரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஃபால்ஸில் வந்து தண்ணி பக்கம் ஓடையாக போயின்னு இருக்குது. அப்படியே வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இந்த பெரிய மலையில் தான் இந்த ஃபால்ஸ் இருக்குது. வேலூர்லேருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்ரு மேலே இருக்கும். டூ வீலர்லேயோ கார்லேயோ தான் வர முடியும். ஒரு அருமையான லொக்கேஷனு. அதாவது ஒகேனக்கல் ஆறு எல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய லொக்கேஷன். அதுவும் கீழே வந்து விநாயகர் கோவில் இருக்குது. இன்னும் ஒரு 500 மீட்டரில் தான் இருக்குதான். சொல்லினே வந்து எங்கேயோ உள்ளே உள்ளே வருது. பாடா, இந்த மலையை பார்த்தாலே பயங்கரமாக பிரமிப்பிக்கிற அளவுக்கு இருக்குது. ஒகேனக்கல்ல கூட இவ்வளோ பெரிய மலை இருக்குமோ தெரியல. இந்த புளிமேடு நான் ஃபால்ஸ் நான் சின்னதாக இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா பயங்கரமாக இருக்கும் போல. இங்கே சுற்றி இருக்கிற மலையும் பயங்கரமாக இருக்குதுப்பா.
ஓ, நம்ம ஏரியாக்குள்ள வந்தா, எங்க ஏரியாக்குள்ள வந்தா என் வண்டி தான். எப்படி?
ஒரு பயங்கரமான ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. ஒரு சூப்பரான இடம். ஒகேனக்கல் ஈக்குவலாக இருக்க மாதிரி இது. காலைல வந்துட்டுக்கிற மாதிரி இது.
என்ன தனியாக வந்துக்கிறா?
ஆ ஐயோ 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 சாமி பாடாப்பா, நான் ஒரு ஃபாரஸ்டரப்பா. ஐயோ ஹாய்.
ஐயோ. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்து இந்த ஃபால்ஸ் கிட்ட வந்து ஃபால்ஸ் ஆண்டு வந்துச்சு. இதுதான் ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கோசரம் மக்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பெரும் திரளாக ரொம்ப காட்டு பகுதியில் இருக்குது. வரவங்க வந்து 4-5 பேராக வந்தால் தான், லேடிஸ்லாம் வர முடியாது இந்த இடத்துக்கு. ஒன்லி ஜென்ஸு தான் வர முடியும் இந்த இடத்துக்கு. லேடிஸ்லாம் வர முடியாது. ரொம்ப உள்ள காட்டு உள்ளே இருக்குது இந்த இடம். நல்ல காடுகளும் மலைகளும் சூழ்ந்த இடம். நல்ல ஒரு ஐந்தருவி நல்ல மூலிகை எல்லாம் கலந்து வரும்னு நினைக்கிறேன். ஆனாலும் இந்த இடத்துல வந்து ஜென்ஸ் இருந்தால் மட்டும் தான் வர முடியும், லேடிஸ் தனியாக வர முடியாது. ரொம்ப வந்து ரொம்ப உள்ள இன்டீரியராக உள்ளே வரணும். காட்டு பகுதியை மலை பகுதியாக தான் உள்ளே இருக்குது. சென்ற ஒரு 1.5 மாதமாக இந்த ஃபால்ஸில் தண்ணி வந்துன்னு இருக்குது. இன்னும் நல்லா தண்ணி வேகமாக தான் வந்துன்னு இருக்குது. ஜென்ஸ் துணை இல்லாத வராதிங்க, ஏன்னா ரொம்ப உள்ளே இருக்குது, ரொம்ப காட்டு பகுதியாக இருக்குது.
இது வண்டி பார்க் பண்ணுற இடம். இங்கிருந்து கிட்டத்தட்ட இங்கிருந்து கிட்ட உள்ளே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு நடக்கணும், உள்ளே நடக்கணும். இங்கேருந்து மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மெயின் ரோடுக்கு ஒரு 6-7 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 6-7 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா தான் இந்த ஃபால்ஸ் உள்ளே போக முடியும். தயவுசெய்து லேடிஸ் யாரும் தனியாக வராதிங்க. ரெட் ரோஸ் செடி இது. இந்த தோட்டம் ஃபுல்லாக செடிங்க ரெட் ரோஸ் தான். அழகாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெட் ரோஸ் செடி இந்த தோட்டம் ஃபுல்லாக ரெட் ரோஸ் செடி தான். அந்த பக்கமும் ரெட் ரோஸ் செடி இன்னும் அழகாக எவ்வளோ அழகாக இருக்குது.